லோகவீரம் மகாபூஜ்யம் சர்வரக்ஷாகரம் விபும் பார்வதி ஹிருதயானந்தம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம். சுவாமியே சரணமையப்பா. பிரபூஜ்யம் விஸ்வவந்தியம் துசம்போ பிரியம் சுதம் பிரப்ரசாத நிரதம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம். சுவாமியே சரணமையப்பா. பாண்ட்யேச வம்சதிலகம் கேரளே கேளி விக்கிரகம் ஆர்த்தத்ராண பரம் தேவம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம். சுவாமியே சரணமையப்பா. பூதநாத சதானந்தா சர்வபூத தயாபரா ரக்ஷ ரக்ஷ மகாபாஹோ சாஸ்திரே துப்யம் நமோ நமஹ.
சுவாமியே சரணமையப்பா. ஹரிகர சுதனே சரணமையப்பா. கன்னிமூல கணபதி பகவானே சரணமையப்பா. சக்தி வடிவேலன் சோதரனே சரணமையப்பா. மாளிகை புறத்து மஞ்சதேவி லோகமாதாவே சரணமையப்பா. வாபரன் சுவாமியே சரணமையப்பா. கருப்பண்ண சுவாமியே சரணமையப்பா. பெரிய கடுத்த சுவாமியே சரணமையப்பா. சிறிய கடுத்த சுவாமியே சரணமையப்பா. வனதேவதமாரே சரணமையப்பா. துர்கா பகவதி மாரே சரணமையப்பா. அச்சன் கோவில் அரசே சரணமையப்பா. அநாத ரட்சகனே சரணமையப்பா. அன்னதான பிரபுவே சரணமையப்பா. அச்சம் தவிர்ப்பவனே சரணமையப்பா. அம்பலத்தரசே சரணமையப்பா. அபயதாயகனே சரணமையப்பா. அகந்தை அழிப்பவனே சரணமையப்பா. அஷ்டசித்திதாயகனே சரணமையப்பா அண்டினோரை ஆதரிக்கும் தெய்வமே சரணமையப்பா. அழுதையில் வாசனே சரணமையப்பா. ஆரியங்காவையாவே சரணமையப்பா. ஆபத் பாந்தவனே சரணமையப்பா. ஆனந்த ஜோதியே சரணமையப்பா. ஆத்மஸ்வரூபியே சரணமையப்பா. ஆனைமுகன் தம்பியே சரணமையப்பா. இருமுடி பிரியனே சரணமையப்பா. இன்னலை தீர்ப்பவனே சரணமையப்பா. இகபர சுகதாயகனே சரணமையப்பா. இதய கமலவாசனே சரணமையப்பா. ஈடிலா இன்பமளிப்பவனே சரணமையப்பா. உமையவள் பாலகனே சரணமையப்பா. ஊமைக்கருள் புரிந்தவனே சரணமையப்பா. ஊழ்வினை அகற்றுவோனே சரணமையப்பா. ஊக்கமளிப்பவனே சரணமையப்பா. எங்கும் நிறைந்தோனே சரணமையப்பா. எண்ணிலா ரூபனே சரணமையப்பா. என் குல தெய்வமே சரணமையப்பா. என் குருநாதரே சரணமையப்பா. எருமேலி வாழும் கிராத சாஸ்தாவே சரணமையப்பா. எங்கும் நிறைந்த நாத பிரம்மமே சரணமையப்பா. எல்லோர்க்கும் அருள் புரிபவனே சரணமையப்பா. ஏற்றுமானூரப்பன் மகனே சரணமையப்பா. ஏகாந்தவாசியே சரணமையப்பா. ஏழைக்கருள் புரியும் ஈசனே சரணமையப்பா. ஐந்து மலை வாசனே சரணமையப்பா. ஐயங்கள் தீர்ப்பவரே சரணமையப்பா. ஒப்பிலா மாணிக்கமே சரணமையப்பா. ஓங்கார பரபிரம்மமே சரணமையப்பா. கலியுக வரதனே சரணமையப்பா. கண் கண்ட தெய்வமே சரணமையப்பா. கம்பங்குடி குடையநாதனே சரணமையப்பா. கருணா சமுத்திரமே சரணமையப்பா. கற்பூர ஜோதியே சரணமையப்பா சபரிகிரி வாசனே. சரணமையப்பா சத்ரு சம்ஹாரமூர்த்தியே. சரணமையப்பா சரணாகத ரக்ஷகனே. சரணமையப்பா சரணகோஷ பிரியனே. சரணமையப்பா சபரிக்கருள் புரிந்தவனே. சரணமையப்பா சம்பு குமாரனே. சரணமையப்பா சத்யஸ்வரூபனே. சரணமையப்பா சங்கடம் தீர்ப்பவனே. சரணமையப்பா சஞ்சலம் அழிப்பவனே. சரணமையப்பா சண்முகன் சோதரனே. சரணமையப்பா தன்வந்தரி மூர்த்தியே. சரணமையப்பா நம்பினோரை காக்கும் தெய்வமே. சரணமையப்பா நர்தன பிரியனே. சரணமையப்பா பந்தள ராஜகுமாரனே. சரணமையப்பா பம்பை பாலகனே. சரணமையப்பா பரசுராம பூஜிதனே. சரணமையப்பா பக்தஜன ரக்ஷகனே. சரணமையப்பா பக்தவத்சலனே. சரணமையப்பா பரமசிவன் புத்திரனே. சரணமையப்பா பம்பாவாசனே. சரணமையப்பா பரமதயாளனே. சரணமையப்பா மணிகண்ட பொருளே. சரணமையப்பா மகர ஜோதியே. சரணமையப்பா வைக்கத்தப்பன் மகனே. சரணமையப்பா கானகவாசனே. சரணமையப்பா குளத்து புழைவாளனே. சரணமையப்பா குருவாயூரப்பன் மகனே. சரணமையப்பா கைவல்ய பததாயகனே. சரணமையப்பா ஜாதி மத பேதமில்லாதவனே. சரணமையப்பா சிவசக்தி ஐக்கிய ஸ்வரூபனே. சரணமையப்பா சேவிப்பவர்க்கு ஆனந்தமூர்த்தியே. சரணமையப்பா துஷ்டர் பயம் நீக்குவோனே. சரணமையப்பா தேவாதி தேவனே. சரணமையப்பா தேவர்கள் துயரம் தீர்த்தவனே. சரணமையப்பா தேவேந்திர பூஜிதனே. சரணமையப்பா நாராயணன் மைந்தனே. சரணமையப்பா நெய்யபிஷேக பிரியனே. சரணமையப்பா பிரணவஸ்வரூபனே.
சரணமையப்பா பாபசம்ஹாரமூர்த்தியே சரணமையப்பா பாயசன்ன பிரியனே சரணமையப்பா வன்புலி வாகனனே சரணமையப்பா வரப்பிரதாயகனே சரணமையப்பா பாகவதோத்தமனே சரணமையப்பா பொன்னம்பலவாசனே சரணமையப்பா மோகினி சுதனே சரணமையப்பா மோகன ரூபனே சரணமையப்பா வில்லாளி வீரனே சரணமையப்பா வீரமணிகண்டனே சரணமையப்பா சத்குருநாதனே சரணமையப்பா சர்வரோக நிவாரகனே சரணமையப்பா சச்சிதானந்த ஸ்வரூபனே சரணமையப்பா சர்வாபீஷ்டதாயகனே சரணமையப்பா சாஸ்வதபதம் அளிப்பவனே சரணமையப்பா. ஓம் பதினெட்டாம் படி குடையநாதனே சரணமையப்பா. ஓம் அடியேன் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சித்தருளவேணும். ஓம் சத்தியமாய பொன்னு பதினெட்டாம் படி மேல் வாழும் வில்லாளி வீரன் வீரமணிகண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கியாளும் ஹரிகரசுதன் ஆனந்த சித்தன் எங்கள் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா.